நமது ஆரோக்கியம் இன்று ஒரு பெரிய சவாலை எதிர்கொள்கிறது. முன்பெல்லாம் மக்கள் என்பது தொன்னூறு வயது வரை ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று நாற்பது நாற்பத்தைந்து ஐம்பது ஐம்பத்தைந்து வயதிலேயே மாரடைப்பு வருகிறது. ஆட்டோ இம்யூன் நோய்கள் இன்று அதிகரித்து வருகின்றன. நமது உடலின் நோய் எதிர்ப்பு செல்களே உடலை தாக்கும் நோய்கள் இவை. முடக்குவாதம் அரிக்கும் தோலழற்சி, எக்ஸிமா, சொரியாசிஸ், தசை பலவீனம் போன்றவை இதற்கு உதாரணங்கள். கட்டுமான தொழிலாளர்களையும் மற்ற கடின உடல் உழைப்பாளிகளையும் நாம் பார்க்கிறோம். அவர்கள் நாள் முழுவதும் வியர்வை சிந்தி வேலை செய்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்திலும் நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், இளம் வயதில் மாரடைப்பு போன்றவை சர்வ சாதாரணமாகிவிட்டன. வேலை செய்யாமல் இருப்பவர்களுக்குத்தான் இதுபோன்ற நோய்கள் வரும் என்று நாம் நினைப்போம். ஆனால் கடினமாக உழைப்பவர்களுக்கும் இவை காணப்படுகின்றன. இந்த மாற்றத்தின் முக்கிய காரணம் நமது உணவுப் பழக்கத்தில் ஏற்பட்ட மாற்றம்தான். பிரெட் பிஸ்கட், கிரஸ்க், பக்கோடா, வடை, மிக்சர், சமோசா, புரோட்டா, பூரி, தோசை, சாட் வகைகள், பானிபூரி, பேல்பூரி, சோலா, பட்டூரா போன்றவற்றை கவனியுங்கள். இவை அனைத்தையும் வெளியில் கடைகளிலிருந்து சாப்பிடும்போது அவற்றை தயாரிக்க ஏராளமான எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. உருளைக்கிழங்கு சிப்ஸ், நூடுல்ஸ், பேக்கேஜ் செய்யப்பட்ட புளிச்சேரி வற்றல் குழம்பு, சாம்பார் மிக்ஸ் என அனைத்தும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளாகும். இந்த உணவுகளை தயாரிக்க ஒரு பொதுவான மூலப்பொருள் பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் டால்டா வனஸ்பதி. டால்டாவை ஏழைகளின் நெய் என்று அழைப்பார்கள். மொத்தமாக வாங்கும்போது டால்டாவின் விலை குறைவு. ஒரு லிட்டர் டால்டா நூற்று ஐம்பது ரூபாய் என்றால் ஒரு லிட்டர் நெய் அறுநூறு ரூபாய். நானூற்று ஐம்பது ரூபாய் சேமிப்பதற்காக டால்டாவை பயன்படுத்தும்போது நாம் ஒரு பெரிய தவறை செய்கிறோம். இந்த நானூற்று ஐம்பது ரூபாய் லாபம் நமது ஆரோக்கியத்திற்கு முன்னால் ஒன்றுமில்லை. நீரிழிவு நோய் வந்தால் ஒரு வருடத்திற்கு ஐம்பது பூஜ்ஜியம் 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 ரூபாய் செலவாகும். புற்றுநோய் போன்ற கடுமையான நோய்கள் வந்தால் குறைந்தபட்சம் பதினைந்து லட்சம் ரூபாய் தேவைப்படும். இந்த தொகைகளுடன் ஒப்பிடும்போது டால்டா மூலம் சேமிக்கப்படும் நானூற்று ஐம்பது ரூபாய் ஒன்றுமில்லை. டால்டாவின் பிரச்சினை என்ன? டால்டாவில் உள்ள டிரான்ஸ் கொழுப்பு அமிலத்தின் மூலக்கூறு அமைப்புதான் பிரச்சினைக்குரியது. சாதாரண எண்ணெய்களில் உள்ள கொழுப்பு அமிலத்தின் அமைப்பு வளைந்திருக்கும். ஆனால் டால்டாவில் உள்ள டிரான்ஸ் கொழுப்பின் அமைப்பு நேர்கோட்டில் உள்ளது. வளைந்த அமைப்புள்ள எண்ணெய் உடலில் ஜீரணமாகும். ஆனால் டிரான்ஸ் கொழுப்பை உடலால் ஜீரணிக்க முடியாது. அது இரத்த குழாய்களை தடிமனாக்குகிறது. கெட்ட கொழுப்பான எல்டிஎல் எல்டிஎல்ஐ அதிகரிக்கிறது. நல்ல கொழுப்பான எச்டிஎல் எச்டிஎல்ஐ குறைக்கிறது. மேலும் இது ஒவ்வாமைகளையும் ஏற்படுத்துகிறது. இதுவே நீரிழிவு, மாரடைப்பு, புற்றுநோய் மற்றும் ஆட்டோ இம்யூன் நோய்களுக்கு காரணம். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆரோக்கியமான மாற்றுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். செக்கில் ஆட்டிய கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், அரிசி தவிட்டு எண்ணெய், ரைஸ் பிரான் ஆயில் போன்றவற்றை பயன்படுத்தலாம். நெய் மற்றும் வெண்ணெயை ஐந்து முதல் பத்து வரை மில்லி என்ற குறிப்பிட்ட அளவில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். டால்டாவை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. காய்கறிகளை அதிகமாக பயன்படுத்துங்கள். வேர்க்கடலையை அரைத்து உணவில் சேர்ப்பது ஒரு தடிமனையும் நிலைத்தன்மையையும் கொடுக்கும்.
வீட்டில் உணவு தயாரிக்கும்போது இந்த ஆபத்துகள் குறைவு. ஆனால் வெளியில் சாப்பிடும்போது டால்டா பயன்படுத்தப்படவில்லை என்பதை நம்மால் உறுதி செய்ய முடியாது. உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றுங்கள். டால்டா குறித்த உங்கள் அனுபவத்தை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் சொன்னதில் ஏதேனும் தவறு இருந்தால் அதையும் கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவை பகிருங்கள். ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை பரப்புங்கள். இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள விஷயங்கள் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே. உடல்நலப் பிரச்சினைகளுக்கு எப்போதும் ஒரு தகுதியான மருத்துவரை அணுக வேண்டும். உங்களுக்கு இந்த விஷயம் பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.